Hi friends, welcome back to Prabha A to Z jobs. தொடர்ந்து உங்களுக்கான இலவச வேலைவாய்ப்பு தான் அப்டேட் பண்ணிட்டு வந்துட்டுருக்கோம். டெய்லி ஜாப் அப்டேட் வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நான் பார்க்கக்கூடிய ஒரு சூப்பரான ஓப்பனிங் என்ன பார்த்தீங்கன்னா, ஒரு மேனுஃபேக்சரிங் பேஸில் இருக்கிற ஒரு எம்என்சி நிறுவனம் தான். வேக்கன்சி பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 100 வேக்கன்சி மேலேயே இருக்குது. அதனால் நல்ல ஒரு ஹை சேலரி உள்ள வேலைவாய்ப்பு. வீடியோவை தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த நிறுவனத்தில் டைரெக்டாக இன்டர்வியூ எடுத்துகிட்ருக்காங்க. இந்த வேலைவாய்ப்புக்கு என்ன படிச்சிருக்கணும், அதாவது குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் 10th படித்தவங்க, 12th, ITI, diploma, BE, any degree படித்தவங்க எல்லாருமே தாராளமாக இந்த வேலைவாய்ப்புக்கு முயற்சி செய்யலாம். இந்த வேலைவாய்ப்புக்கான ஏஜ் லிமிட், அதாவது வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் 18 வயசுலேருந்து அப் டு 35 வயசுக்குள்ள இருக்கவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்புக்கு ட்ரை பண்ணலாம். இந்த வேலைவாய்ப்புக்கான ஜெண்டர் கேட்டகரி பொறுத்த வரைக்கும் இது முழுக்க முழுக்க ஆண்களுக்கான வேலைவாய்ப்பு. இந்த நிறுவனம் சென்னையில் எந்த லொக்கேஷனில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மகேந்திரா வேர்ல்டு சிட்டி, அதாவது நியர்பை பரனூர் டோல்கேட் பக்கத்தில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. இந்த நிறுவனத்தில் என்னென்ன டிபார்ட்மெண்ட்டுக்குன்னா கரண்ட்டாக இன்டர்வியூ எடுத்துகிட்டு இருக்காங்க பார்த்தீங்கன்னா, பேனல் வயரிங், அதாவது எலக்ட்ரீஷியன். இந்த வேலைவாய்ப்புக்கு ஆல்ரெடி நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் வச்சுருக்கணும். அப்படி இல்லைனா பேனல் வயரிங்கோடைய ஸ்கில்ஸ் எல்லாமே தெரிஞ்சு வச்சுருந்தா இந்த வேலைவாய்ப்புக்கு டேரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். செகண்ட் ஒன் பார்த்தீங்கன்னா டிக் வெல்டர். இந்த வேலைவாய்ப்புக்கும் உங்களுக்கு 1 இயர் வரைக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. இந்த நிறுவனத்தில் ஷிஃப்ட் பேசிக் பொறுத்த வரைக்கும் ரொட்டேஷனல் ஷிஃப்ட்டில் தான் நீங்கள் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஒர்க்கிங் ஹவர்ஸ், அதாவது டியூட்டி ஹவர்ஸ் பொறுத்த வரைக்கும் 8 ஹவர் ஷிஃப்ட்டு தான் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனத்தில் உங்களுக்கான மந்த்லி சேலரி பொறுத்த வரைக்கும் பேனல் வயரிங் எலக்ட்ரீஷியனுக்கு 20,000 வரைக்கும் கையில் கிடைக்கும். டிக் வெல்டருக்கு 18,000 ரூபாயிலேருந்து 30,000 வரைக்கும் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. 8 ஹவர் ஷிஃப்ட்டு ஒர்க் பண்ணாவே. அதற்கு மேலே நீங்கள் ஒர்க் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா 1 ஹவருக்கு 125 ரூபா ஓட்டியாக கன்வெர்ட் பண்ணி கொடுத்துட்றாங்க. இந்த நிறுவனத்திலிருந்து வேறு என்னென்ன வகையான பெனிஃபிட்ஸ்லாம் உங்களுக்கு கொடுக்குறாங்க பார்த்தீங்கன்னா, இஎஸ்ஐ, பிஎஃப், அதுக்கப்புறம் ஷிஃப்ட் டயத்தில் ஃபுட்டு கொடுத்துட்றாங்க. இன்சூரன்ஸ், போனஸ், இயர்லி இன்க்ரிமெண்ட், இது எல்லாமே கம்பெனிஸ்லேருந்து உங்களுக்கு கொடுத்துட்றாங்க. அக்கமடேஷன் பொறுத்த வரைக்கும் அவுட் ஸ்டேஷன் கேண்டிடேட் அதர் டிஸ்ட்ரிக்டில் வந்து இங்கே வந்து ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணுற மாதிரி உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா இவங்க ரூமும் ப்ரொவைட் பண்ணிடுறாங்க. இந்த வேலைவாய்ப்பை பற்றியும் இந்த நிறுவனத்தை பற்றியும் வேறு ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்கும் பட்சத்தில் டிஸ்பிளேல அவங்க நம்பர் ஷோ ஆகுது பார்த்தீங்களா, அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிவிட்டு நான் ஃப்ரெஷராக இருக்கேன், ஆல்ரெடி இந்த வேலைவாய்ப்புக்குன்னா வரலாமா, வேறு என்ன டவுட்ஸ் இருக்கோ எல்லாமே டீட்டெயிலாக கேட்டுட்டு நீங்கள் டேரெக்டாகவே போய் ஜாயின் பண்ணிக்கலாம். ஃபுல் அண்ட் ஃபுல் இலவச வேலைவாய்ப்பு தான், வெரிஃபை பண்ணி தான் போடுறோம் நம்ம பிரபா எடிட்டர் ஜாப்ஸில். அதனால் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஒரு நம்பருக்கு கால் பண்ணி பாருங்கள், அவங்க பிக் பண்ணலைன்னா மற்ற நம்பருக்கு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வேலைவாய்ப்பை தவிர உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராவது வேலை தேடிட்டு இருந்தால் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் டெய்லி ஜாப் அப்டேட் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கோங்க.